காய்ஸ் அனைவருக்குமே வணக்கம். இந்த மனசு தான் சார் கடவுள்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்துட்டு வேற மாதிரி பண்ணியிருக்காருங்க. என்ன மனுஷையா நம்ம ருதுராஜ் கெய்க்வாட் ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காருங்க. அவருக்கு மிகப்பெரிய இன்ஜுரி. ஏன்னா போன மேட்ச் வந்துட்டு கையில் நங்குன்னு பட்டுச்சு, அப்படியே பர்பிள் கலரில் காயம் ஏற்பட்டிருக்குங்க. துடி துடிச்சு போனாராமா. ஓகேவா, நெட் ப்ராக்டிஸில் விளையாட முடியலை. அண்டு Chennai ஆடுகளத்தில் விளையாண்டுருக்காரு. ஆனாலுமே அதே கையில் பந்து பட்டிருக்குங்க. ப்ராக்டிஸின் போது மிகப்பெரிய இன்ஜுரி ஆயிருந்தார். ருத்து விளையாட மாட்டார். அவர் விளையாடலைன்னா நம்ம தலை தான் மீண்டும் கம்பேக் பண்ணுறாரு, கம்பேக் இந்தியன் டூங்கிற மாதிரி இனிமேல் தலை தான் கேப்டன் பண்ண போகிறாரு என்றும் நேற்று மைக் ஹசி வந்துட்டு வெட்ட வெளிச்சமாக சொல்லிட்டாருங்க. ருத்து இல்லைன்னா ஸ்டெம்புக்கு பின்னாடி யாருங்க நிற்கிறாரு, அவர் தாங்க கேப்டன். ஓகேவா, அதனால நீங்கள் செம்ம ஹாப்பியாக இருங்கன்னு நிருபர்களுக்கும் ஃபேன்ஸுக்கும் ஒரு குட் நியூஸ் சொன்னாங்க. ஆனால் ருத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இல்லை ப்ரோ, ஒரு உரையில் வந்துட்டு ஒரு ஓட்டையிலையோ ஒரு உரையிலையோ ஒரு கத்தி தான் ப்ரோ நுழையணும், ரெண்டு கத்தி நுழையக்கூடாது ப்ரோ, அது ராங்காக போயிடும் ப்ரோ, கிளிய வாய்ப்பு இருக்குது ப்ரோ. இந்த ரீசனால் வந்துட்டு இப்போ நான் இருக்கிறதுனால dhoni யை மீறி ஒரு முடிவெடுக்க எனக்கு தயக்கமாக இருக்குது, அதுதான் இட்ஸ் ட்ரூன்னு சொல்லியிருக்காருங்க. அதே மாதிரி ஸ்டீஃபன் ஃப்ளெமிங் முடிவை மீற என்னால் முடியலை. இவங்க ரெண்டு பேரும் ஒரு முடிவை எடுக்கிறாங்க, நான் என்ன தான் சொன்னாலும் அந்த முடிவை என்னால் எடுக்க முடியலை. ஏன்னா dhoni யையும் ஃப்ளெமிங்கையும் மீற முடியாது, அவங்களாம் என்னை விட பல மடங்கு சீனியர், ஏஜும் அதிகம், எக்ஸ்பீரியன்ஸும் அதிகம். இந்த ரீசனால் நான் ஃப்ரீடமாக ப்ளே பண்ண விரும்புகிறேன். எனக்கு வந்துட்டு தொடக்க வீரர் இறங்கி விளையாட தான் பிடிக்கும். இந்த திருப்பாத்தி நகர்வு இதெல்லாம் வந்துட்டு ஸ்டீஃபன் ஃப்ளெமிங்கும் எம்எஸ் dhoni எடுத்ததாங்க. ஏன்னா எம்எஸ் dhoni தான் ஏலத்தில் வந்துட்டு இவரை திருப்பாத்தியை பிக் பண்ணியிருக்காரு, அந்த கிறுக்கனை. ஓகேவா, அந்த கிறுக்கனை எப்படியாவது விளையாட வச்சிடணும் விளையாட வச்சிடணும் பார்க்குறாரு. நம்மளாவே கிறுக்கனை ஆக்கிட்டு போயிடுவேன் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஓகே, இந்த சூழலில் வந்துட்டு நான் தொடக்க வீரர் இறங்குறேன், ஃப்ரீடமாக விளையாடுறேன். தலை நீங்கள் எல்லா ப்ரெஷரையும் பார்த்துக்கோங்க, உங்களுக்கு அண்டர் ப்ரெஷர் அண்டர் ப்ரெஷர் வந்துட்டு அல்வா சாப்பிட்ற மாதிரி நான் இன்னைக்கு பேட் பண்ணுறேன். ஏன்னா இன்னைக்கு இம்பார்ட்டன்ட் மேட்ச், இன்னைக்கு நம்ம ஜெயிச்சால் மட்டுமே பிளே ஆஃப் ரேஸ்லாம் நிற்க முடியும். ஏன்னா ஒவ்வொரு டீமும் பார்த்தீங்கன்னா சலப்புள்ள சங்கு அப்படின்னு மேலே போய்கிட்டே இருக்கானுங்க. பட் டெஃபினட்டாக இன்றைக்கி மேட்ச் ஜெயிக்கணும். ஆனால் டிசி உங்களுக்கே தெரியும் எவ்வளோ பெரிய டீமுங்க. இந்த வருடம் ஐபிஎல்லே ஒன் ஆஃப் the strong டீம்னா அது டிசி டீம் என்பது குறிப்பிடத்தக்கது. பட் இந்த சூழலில் நான் வந்து விளையாடுறேன் ப்ரோ. ஏன்னா ருத்து இல்லைன்னா ஒன்றுமே இல்லை. அவர் தாங்க நாற்பது ஐம்பது ரன் அடிக்கிறாரு. அவர் இல்லைன்னா சிஎஸ்கே பேட்டர்ஸ்லாம் ஒன்றுமே கிடையாது என்றே சொல்லலாம். சும்மா அந்த காகிதத்தை திறந்தால் எழுத்து இருக்காது, வெறும் பேப்பர் தாங்க. இந்த சூழலை நான் விளையாடுறேன் ப்ரோ. ஆனால் வந்துட்டு இனிமேல் நான் கேப்டன் பண்ணல ப்ரோ. காயப்பட்ட சிங்கத்தோட கர்ஜனை மிக பயங்கரமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நான் விளையாடுறேன், நான் ஒரி இல்லாமல் விளையாடணும். dhoni சார் நீங்கள் கேப்டன் பண்ணுங்க ப்ரோ அப்படின்னு அவர்கிட்ட ஆலோசனை கொடுக்க சிஎஸ்கே நிர்வாகமும் இல்லை ப்ரோ, சின்ன பையனை நம்பினா சேலையை கிழிச்சு விட்டுருவான், நீங்களே கேப்டன் பண்ணுங்க இந்த இயர், அதாவது நீங்கள் விடை பெறும்போது சந்தோஷமாக விடை பெறணும், அதுதான் எங்களுக்கும் கரெக்டாக இருக்கிற மாதிரி தெரியுது. சிஎஸ்கே ஓனரும் இதை பேசியிருக்காருங்க. வெற்றியோ தோல்வியோ நீங்கள் கேப்டன் ஆகிட்டு என்ன ரிசல்ட் வந்தாலும் பரவாயில்லன்னு dhoni கிட்ட வந்துட்டு கேட்க dhoni யும் அக்செப்ட் பண்ணியிருக்காரு. இன்னைக்கு வந்துட்டு ருத்துவும் ப்ளே பண்ணுறாரு, rashwin உம் ப்ளே பண்ணுறாங்க, டிவான் கான்வேவும் ப்ளே பண்ணுறாங்க. அண்ட் ஸ்பெஷல் நம்ம எம்எஸ் dhoni captain பண்ணுறாருங்க. முதலைக்கு வந்துட்டு தண்ணியில் பவருங்க, கேப்டனுக்கு தலை தாங்க பவரு. இன்னைக்கு வந்துட்டு டெஃபினட்டாக தலை கேப்டன்சியில் தவறுனதே கிடையாது.
சிஎஸ்கே வெற்றி வாகை சூடுவார்களா தலை கேப்டன்சியில்? உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. சேம் டைம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அண்டர் ப்ரெஷர் கவசத்தை தூக்கி எறிஞ்சிட்டாருங்க ருதுராஜ் கெய்க்வாட். பட் இன்னைக்கு ஃப்ரீ ஃப்ரீடமாக ப்ளே பண்ணும்போது வேற லெவல் ஃப்ரீ ஹிட் பண்ணுவார் என்றே சொல்லலாம். இன்னைக்கு வந்துட்டு சிஎஸ்கே வின் பண்ணிடுவாங்களா? மேலும் dhoni வந்துட்டு மாறி இருக்கார் இல்லையா, அந்த ப்ரெடிக்ஷன் வந்துட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் வரும். ஜோதிட சிறுவன் அபிகானந்த் கணிச்சிருக்காருங்க. நம்ம மிக விரைவாக பார்க்கலாம். அதே மாதிரி அஸ்வினை தூக்கிட்டு அன்சுல் கம்போஜ் ப்ளே பண்ணுறாரு. இன்னைக்கு ஏகப்பட்ட ஏழு மாற்றங்கள் சிஎஸ்கே டீமில் இருக்க போகிறது என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.